பழம் பழுக்கிறது மனுஷனுக்கு தெரியுதா இல்லையா, காக்கா குருவிக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குதுங்க. வவ்வாலுக்கு தெரிஞ்சிருக்கு. நல்லா நைட்டு போட்டு பழத்தை பூரா கடிச்சு கீழே தள்ளி கிடக்குது பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். முத்துசாமி வீட்டு மூவாண்டன் மாமரத்தில் பழம் பழுத்து கீழே விழுகுதுன்னு சொன்னாங்க. அதை பொறிச்சு வச்சா பழுக்குமா அப்படின்னு முத்துசாமி கேட்டாப்புல. அதை வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தா பழம் பழுக்கிறது மனுஷனுக்கு தெரியுதா இல்லையா, காக்கா குருவிக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குதுங்க. வவ்வாலுக்கு தெரிஞ்சிருக்கு. நல்லா நைட்டு போட்டு பழத்தை பூரா கடிச்சு கீழே தள்ளி கிடக்குது பாருங்க. அதனால நானும் கூட இந்த கிளைமேட்டில் வந்து மூவாண்டன் மாமரம் பழுக்காதுன்னு நினச்சேன். ஆனால் அருமையாக பழுத்துருக்குதுங்க. என்ன இனிப்பு சுவை கொஞ்சம் கம்மியாக இருக்கா முத்து? இனிப்பு மழையாக பெய்யறதுனால இனிப்பு கம்மியாக இருக்குது. மழை காலத்துலேயும் பழுக்குதுங்க. இது நைட்டு வவ்வால் கடிச்சு போட்டிருக்குது. இங்கே ஒன்று போட்டிருக்குது. இதையும் வவ்வால் கடிச்சு போட்டிருக்குதுங்க. நம்மளுக்கு விதைக்காச்சு. ஆனால் இந்த மரத்துலேருந்து விதை போடக்கூடாது. மரம் சின்ன மரம் இல்லை, இப்போ தானே முதல் காப்பு காய்க்குது. அதனால இந்த மரத்துலையெல்லாம் போட்டால் தான் அப்புறம் காய்க்கிறதுக்கு லேட் ஆகிறது, காய்க்காம விட்டுறதில்ல. அதனால வந்து ஒரு 30 வருஷம் ஆகணும். வருஷம் ஆனால் எடுத்து போடல. அப்புறம் இதை வந்து எப்படி பழுக்க வைக்கிறதுன்னு கேட்டாருங்க. எல்லாமே காய் திரண்டுருச்சு. எல்லா காயும் திரண்டுருது. எந்த காய் வேணாலும் பொறிச்சிக்கலாம் முத்து. அதையுமே ஏதோ கடிச்சு விட்ருக்குது. நீ ஆட்டினாலும் விழுந்துரு. வளர்த்துறதுன்னு ஒரு ஆட்டு ஆட்டினாலும் எல்லாம் பொழுவல்னு விழுந்துரு. வேணுங்கிறப்ப அளவளவாக பொறிச்சு, பாலத்தில் தெரியுமில்ல, வெப்பாலை இலையை பொறிச்சு உருவி கொஞ்சம் ஏதோ ஒரு பக்கெட், பிளாஸ்டிக் பக்கெட்டு ஏதோ ஒரு பக்கெட்டில் கீழே கொஞ்சம் போட்டு நடுவில் மாம்பழத்தை அடுக்கி மேலே போட்டு மூடிட்டா அந்த வெப்பாலை இலையினுடைய சூட்டுக்கு மாம்பழம் பழுத்துரு. இல்லைன்னா வைக்கப்பில்ல இருந்தால் வைக்கப்பில்ல வைக்கலாம். வைக்கப்பில்லை விட பாலத்தலை வந்து நல்லா இதாகும். இப்போ பாலத்தலை வந்து பொறிச்சு போட்டாச்சுன்னா அழுகியெல்லாம் போகாது. ஏன்னா அதில் நீர் சத்தே இல்லாமல் இருக்கிறதுனால அந்த பச்சை இலையே வந்து காஞ்ச இலை மாதிரி தான் இருக்குது, அதில் தண்ணியே இருக்காது. அதனால் வந்து நீங்களும் பாலை இலையை போட்டு பழுக்க வச்சுக்கோங்க. ஏன்னா பாலை இலை சூடாக இருக்கிறதுனால சீக்கிரமாக பழுத்துக்கு. இந்த சீசன்லேயும் மூவாண்டன் மாம்பழம் பழுக்கிறது வந்து மகிழ்ச்சி தான். ஏன்னா இப்போல்லாம் வந்து இந்த மாதத்துலையெல்லாம் மாம்பழம்ங்கிறது வந்து வாய்ப்பே இல்லை. ஆனால் வந்து மூவாண்டன் பழுக்குதுங்க. இந்த இதே வந்து இவங்க காயை ஃபுல்லாக பறிச்சிருந்தீங்கன்னா இந்நேரம் மரம் பூ எடுத்துருக்கு. அடுத்தது பூ எடுக்கும்போதும் போடுறேன். ஏன்னா பூ எடுக்கிறதுக்கு தயாராயாச்சு. எல்லாம் வந்து தளவு தளவாக தளைஞ்சு நிற்கிது. இன்னொரு இந்த மாங்காய் பூரா பொறிச்சாச்சுன்னா உடனே பூ எடுத்துருமுங்க. அப்புறம் முத்து என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ பப்பாளி பழம் சாப்பிட்றீங்கல்ல, பப்பாளி பழ தோலெல்லாம் இருக்கும்ல, அந்த தோலை கொண்டு வந்து சுற்றியும் போட்டு மூடிடுங்க. மூடிட்டு நுண்ணுயிர் பெருக்க அதிகமாகு, இன்னும் நிறையா காய் பிடிக்கி சீக்கிரம் சீக்கிரமாக காய்ச்சிட்டே இருக்குது. நேற்று நம்ம வீடியோ போட்டிருந்தோம்ல அந்த பழக்கரைசல். இப்போ முத்துசாமி இதுவுமே பப்பாளி பழத்தை இப்போ தான் பொறிச்சாங்க. அதை வந்து சாப்பிட்டு அந்த தோலை மட்டும் இங்கே போட்டால் போதும். தோல், காய்கறி கழிவு, காய்கறி வேஸ்ட்டு இதெல்லாம் போட்டே இருந்தால் நுண்ணுயிர் பெருக்கமாக. அப்புறம் நம்ம இந்த இலதலை மூடாக்கு எல்லாம் பிடுங்கி மூடாக்கா போட்டால் களையும் பக்கத்தில் முளைக்காது, மரத்துக்கும் சத்தாயிரு. இப்படியே ரவுண்டாக போட்டு விட்றணும் ஒரு 5-6 அடி ரவுண்டுக்கு. ஏன்னா அந்த வேர் போகிற இடத்துல பூரா அது கிடந்ததுன்னா நுண்ணுயிர்கள் அதிகமாக உற்பத்தியாகி நல்லாவே காய்க்கி. சரி முத்து, பொறிச்சிடலாமா? எத்தனை காய் பொறிக்கிறது? கையெடு.
ஏதாவது கொக்கி கொக்கி எடுத்துக்கலாம். விழுந்துரு, பழுத்துடுது பாருங்க. சும்மா டச் பண்ணாவே விழுகுது. கொக்கி போட்டு வச்சுக்க முத்து. கொக்கி இல்லைன்னா நம்ம இப்படி தட்டினோம்னா சிரமம். ஆமாம், இது காணும். காய் அடியாகுதுல்ல. அடுத்தது இது கட்டிக்க நீ போ, அப்புறம் பொரிச்சுக்குங்க. ஒன்று பொரிச்சிடலாம். பூரா பொரிச்சு விட்டிங்கன்னா தான் அடுத்தது இந்த பழத்தை வந்து உரமாக போட்டுடலாம். இப்போ நல்லா காய் செவந்துடுது பாருங்க. எல்லா காயுமே நல்லா பொரிச்ச காயும் நல்லா மஞ்சள் ஆகிடுது. அப்படியே சாப்பிட்லாம். இந்த காய் வந்து மூவாண்டன் வந்துங்க செங்காய் எடுத்து அறுத்து உப்பு மிளகா பொடி தடவிட்டிங்கன்னா அருமையாக இருக்குது. இதென்னா வந்து இனிப்பு தான் மீடியமாக இருக்கும் மொழிய புளிப்பு சுத்தமாகவே இருக்காதுங்க. அதனால் வந்து அப்படியும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ காய் பொரிச்சு கொடுத்துட்டோம், இவங்க வேணுங்கிறப்ப பொரிச்சுக்கலாங்க. இந்த மூவாண்டன் மாமரம் வச்சிட்டிங்கன்னா நீங்களும் இப்படி வருஷம் பூரா காய் வந்துட்டே இருக்குது. வருஷம் பூரா மாம்பழம் சாப்பிட்டே இருக்கலாம். மூவாண்டன் மாதிரி வந்து எந்த மரமுமே வந்து உங்க இப்படி செழிப்பாக வர்றதும் இல்லை. எல்லா இடத்துக்கும் நல்லா வருது. இதுக்கு வெயில் அடிச்சிட்டு இருந்தால் வருஷம் 365 நாள் காய்ச்சிட்டே இருக்குங்க. வெயில் அதிகமான பகுதிக்கு வந்து இதை விட இன்னும் ஈல்டு அதிகமாக வரும். ஏன்னா எங்களுதெல்லாம் கொங்கு மண்டலமெல்லாம் கோயம்புத்தூரெல்லாம் வந்து கூலிங் அதிகம் இல்லைங்க. அதனால் வந்து காப்பு கம்மியாக இருக்குது. இதே வெயில் அடிக்கிற பக்கம் இதை விட அதிகமாக இருக்குது. நீங்களும் மூவாண்டன் மாமரம் வீட்டில் ஒரு 2 நட்டு வச்சுக்கோங்க. வருஷம் பூரா மாம்பழம் சாப்பிட்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம்.